ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட எப்போவுமே சிரிச்சிட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா என்னோடய ஈவினிங் ரூட்டீன் தான். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சும்மா நான் ஈவினிங் டைமில் என்ன பண்ணுறேன் அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறது என்னோடய பொண்ணு ஜிம்முலு. நான் சொன்னேன் அவகிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆ நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறான். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பூ தான் கட்டிகிட்டு இருந்தேன். மதியமே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மல்லிப்பூ அரை கிலோ, முல்லைப்பூ அரை கிலோ வந்துச்சு, கட்டி கொடுத்துட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி போல் அரை கிலோ மல்லிப்பூ எடுத்துகிட்டு வந்து தந்திருந்தாங்க. அதை தான் உட்காந்து கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வந்து லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு காலையில் துவைச்சி காய வச்சுருந்த துணியெல்லாம் வெளியே இருந்தது. சரின்னு அதை தான் போய் எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னம்மா வீடியோ எடுக்கிற, நான் எடுக்கிற பாருமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நான் நட்டு வச்சுருந்தேன் இந்த புளிச்சக்கீரை செடி, அப்புறம் இந்த சங்குப்பூ கொடி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருந்தேன் நானே. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பார்த்தேன், சரி இதையும் ஆட் பண்ணி விடுவோம், இதை ஏன் விடணும்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துளசி செடி, கற்பூரவள்ளி, கத்தாழை, அந்த சங்குப்பூ விதை வந்து போட்டிருக்கேன். பார்த்தா முளைக்குமான்னு ஒரு டவுட்டில் தான் போட்டேன். நாலு செடி அஞ்சு செடி வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா மழை வந்து விட்டுச்சு, சும்மா லைட்டாக தான் வந்தது. நானும் அப்படியே பூ கட்டிட்டு இருந்தேன். தங்கச்சியும் வந்துட்டா, கட்டித்தர சொல்லி ஹெல்ப் கேட்டேன், அவளும் கட்டி தந்தா. கட்டி முடித்து எடுத்து வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த சோளக்கதிர் வந்து விற்றுட்டு வந்திருந்தாங்க, நாட்டு மக்காச்சோளம். ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தந்தாங்க. மீடியம் சைஸ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ இஷ்டாக நல்லா இருந்தது.
சரின்னு அதை தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் தம்பியும் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்க. ஜிம்மில் வந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உரிச்சு தரேன்னு சொல்லிட்டு உரிச்சிட்டு இருந்தா. பாப்பா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாள், நம்ம கேட்காமலேயே நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். ஆனால் அர்ஜென்ட்டாக எதுனா ஒரு டைமில் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஜிம்மில் அது எடுத்துகிட்டு வா ஜிம்மில், அது பண்ணு ஜிம்மில் சொல்லிட்டோம்னா போச்சு, கத்துவா. என்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரி இருக்குதா, இந்த வீட்டில் நானே தான் எல்லா வேலையும் செய்யணுமா, ஏன் திவ்யாவை எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி டைலாக்காக அடிப்பா. ஒரு சில டைம் நம்மளுக்கு கோவம் வரும், ஒரு சில டைம் வந்து ஐயோ நீ இப்படியெல்லாம் பேசுவியா அப்படின்னு சொல்லி தோணும் எனக்கே. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தம்பிக்கிட்ட ஒன்று ஒன்றா வச்சுட்டு இருந்தேன். அது லாஸ்ட்டாக எனக்கே பிரச்சனையாயிடுச்சு. என்னென்னா நான் ஒன்று ஒன்றா கொடுக்க கொடுக்க வாங்கி அடுக்கி வச்சுட்டு இருந்தான். லாஸ்ட்டாக திருப்பி கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு ஒரே அடம். அப்படி இப்படி நைஸ் பண்ணி வாங்கிட்டேன்.
பார்த்தீங்கன்னா எல்லாமெல்லாம் உரிக்கல, ஒரு எட்டு சொலக்கதர் பக்கமாக தான் உரிச்சிருந்தேன். அதை வந்து த பாப்பா வந்து நானே வந்து குண்டால போடுற சொல்லிட்டு அவள் தான் போட்டுட்டு இருந்தா. நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். அது வந்து எனக்கு இப்போ தெரியல, அந்த காய் வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும், ஐயோ நம்ம தண்ணி நிறையா வச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி. சரின்னு அதை எடுத்து உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி பண்ணுறேனோ அதேமாரி பாண்டில் சிப்ஸு போட்டு தண்ணி போட்டு அவன் ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்கான், பார்த்தீங்கனாலே தெரியும். சரி கொஞ்சமாக வந்து டிகாஷன் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சி ஏலக்காய் தனியா அதெல்லாம் போட்டு தான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானு, என் தங்கச்சி, எங்கள் அக்கா மூணு பேருமே பால் தயிர் மோர் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். எங்கள் அக்கா வந்து டீ குடிப்பாள். நான் வந்து டீ குடிப்பேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த பிஸ்கெட் தொட்டு சாப்பிடுவோம் அவ்வளோதான். டிகாஷன்லாம் குடிப்பேன். என் தங்கச்சி நானும் பால் தயிர் சுத்தமாக சாப்பிடவே மாட்டோம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பாத்திரம் கழுவ சொன்னாங்கன்னா அந்த பால் குண்டா மட்டும் அப்படியே வச்சுருவோம் விளக்காம. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் அது வந்து மாறிடுச்சு, நம்ம தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் என் தங்கச்சி அதை வந்து இன்னுமே ஃபாலோ பண்ணுறா. உங்கள் ஃபேமிலியில் இது மாதிரி யாருனா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாடா சொல்லிட்டு உட்காந்து டீ வந்து குடிச்சிட்டு இருந்தோம். அந்த டிகாஷனை நானும் தம்பியும் தான் குடிச்சிட்டு இருந்தோம். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னான். அப்புறம் நாங்கள் குடிக்கிறத பார்த்துட்டு வேணும்னு சொன்னால் சரி வா வந்து குடி அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நான் உங்கள் கப்பில் குடிக்க மாட்டேன், அவன் குடித்த கப்பில் நான் குடிக்கணுமா, எனக்கு தனியாக கப்பில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் குடிக்க விடாமல் ஊஞ்சலாடுற சொல்லிட்டு வேணும்னே வந்து வந்து இடித்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான். டீ எல்லாம் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க மேக்ஸு, அதுதான் சொல்லி கொடுத்துட்டு போடு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு ஈவினிங் டைமில். அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு இருந்தேன். மறுபடியும் வந்து நான் தான் வீடியோ எடுப்பேன் சொல்லிட்டு ட்ரைபர்லேருந்து எடுத்து அவள் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோளக்கதிரும் வெந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா வச்சுட்டேன். சரின்னு ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து வெந்துருச்சுன்னு சொல்லி செக் செக் பண்ணோம். வெந்துருச்சு. பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்தா, தங்கச்சி கொடுத்தா இல்லை எனக்கு இப்போ வேண்டாம் நான் அப்புறமா சாப்பிட்றேன் சொல்லிட்டு சொல்லிட்டா. டேஸ்ட் வந்து சொல்லப்போனால் நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வாங்கினேன். அப்புறம் ஒரு ஆறரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துச்சு. உள்ள பாத்ரூமில் தொட்டியில் ரெண்டு பேரலில் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டோம். தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு பதினஞ்சு குடம் பிடிக்கும். பேரலும் அதே மாதிரி தான். இது மூணும் ஃபில் பண்ணி வச்சுப்போம். மூணுமே காலியாகிடும்னு சொல்ல முடியாது, எதுனா அதில் பாதி இதில் பாதி அந்த மாதிரி தான் காலியாகும்.
இந்த பக்கம் இருக்கிற பேரலில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். அங்கே வெளியே வச்சுருக்கிற பேரலில் வந்து தம்பி பாப்பா குளிக்க கை கால் கழுவெல்லாம் வச்சுப்போம். பாத்ரூம் இருக்கிறது ரெஸ்ட் ரூம் போக நானும் பாப்பா குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்போம். டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு எதுவும் செய்யலை. காலையில் செஞ்சிருந்த தேங்காய் சாதமும் ஒயிட் ரைஸும் கொஞ்சம் இருந்தது. அதுவும் இல்லாமல் தங்கச்சி வந்து ஸ்கூல் வந்து லெமன் ஊறுகாய் எடுத்து வந்திருந்தா, அவங்க ஃப்ரெண்டு யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டேன். ஏன்னா தண்ணி பிடிக்கவே எட்டு மணி பக்கம் ஆயிடுச்சு.
வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஈவினிங் டைம் என்னோடய ரொட்டீன் வந்து இவ்வளோ இப்படி தான் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.